மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கிபி 622இல் முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் உச்சக்கட்டத்திற்கு சென்றுவிட்ட பொழுது முஸ்லிம்களை மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் நாடு துறந்து செல்ல அனுமதித்துவிட வேண்டும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்துவிட்டார்கள். எனவே அதன்படி குழு குழுவாக முஸ்லிம்கள் மக்காவை விட்டும் வெளியேறி மதீனாவை நோக்கி செல்லலானார்கள். அபூ சலமா பின் அஷால் ரலி அவர்கள்தான் முதன் முதலில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றவர்களாவார்கள். அவர்களைத் தொடர்ந்து பிலால் ரலி, அம்மார் ரலி, யாசிர் ரலி போன்றவர்கள் வெளியேறினார்கள். அதன்பின் உமர் ரலி அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறி மதீனாவிற்கு பயணமானார்கள். மேலே நாம் குறிப்பிட்டவர்களும் இன்னும் ஏனையோர்களும் மிகவும் ரகசியமாக குரேஷிகள் அறியாத வண்ணம் மதீனாவிற்கு பயணப்பட்டுக் கொண்டிருந்த சமயத்தில் உமர் ரலி அவர்களோ மிகவும் பகிரங்கமாக அறிவிப்பு செய்துவிட்டு, உங்களில் எவருக்காவது துணிவு இருக்கும் பட்சத்தில் என்னை தடுத்து நிறுத்தி பாருங்கள் என்று சவால் விட்ட வண்ணம் மக்காவை விட்டு வெளியேறினார்கள். உமர் ரலி அவர்களுடன் பல பரீட்சை செய்வதற்கு அங்குள்ள குரேஷிகள் எவருக்கும் துணிவு பிறக்கவில்லை. அவரை தடுக்கும் துணிவின்றியும் அவரது சவாலை ஏற்றுக்கொள்வதற்கும் எவரும் முன்வரவில்லை. இப்னு அசாகீர் என்ற வரலாற்று ஆய்வாளரின் கூற்றுப்படி உமர் ரலி அவர்களின் ஹிஜ்ரத்தை இவ்வாறு விவரிக்கின்றார்கள். ரகசியமாக ஹிஜ்ரத் செய்தவர்களைத்தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் உமர் ரலி அவர்களைத் தவிர பகிரங்கமாக ஹிஜ்ரத் செய்து சென்றதொரு மனிதரை நான் பார்த்ததில்லை. அவர் ஹிஜ்ரத் செய்வது என்ற முடிவெடுத்தவுடன் தனது வாளை தனது இடுப்பில் தொங்கவிட்டுக் கொண்டு, வில்லையும் தொங்கவிட்டுக் கொண்டு, அதில் அம்பையும் பூட்டி நேரே காபாவுக்குச் சென்றார். அங்கு உட்கார்ந்திருந்த குரேஷிகளுக்கு முன்பாகவே காபாவை 7 முறை வலம் வந்தார். இப்ராஹிம் அலை அவர்கள் நின்ற இடமான மக்காமே இப்ராஹீமில் 2 ரகாட் தொழுதார். பின் அங்கு அமர்ந்திருந்த குரேஷிகளில் ஒவ்வொருவரிடமும் சென்று, மக்காவின் வெளிப்புற பகுதிக்கு வந்து நான் செல்வதை உங்களில் எவராவது தடுத்து பார்க்கட்டும். அத்தகையவனின் முகம் புழுதி படியட்டுமாக. அவனது தாய் அவனை இழப்பாளாக. அவனது குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டும் அவனது மனைவி விதவையாகவும் ஆக்கப்படுவழாக என்று கூறினார்கள். ஆனால் எவரும் அவரை தடுக்கும் சக்தி பெற்றிருக்கவில்லை, முன்வரவும் இல்லை. சஹீஹ் புகாரியின் கூற்றுப்படி 20 முஸ்லிம்கள் உமர் ரலி அவர்களை தொடர்ந்து மதீனாவிற்கு பயணமானார்கள். உமர் ரலி அவர்களின் சகோதரர் ஜெயித் பின் கத்தாப் ரலி, ஜெயித் பின் ஜெயித் ரலி, ஹப்சா ரலி அவர்களின் கணவரும் உமர் ரலி அவர்களின் மருமகனுமான ஹுனைஸ் பின் ஹுதைபா ரலி ஆகியோர்களும் இந்த குழுவில் அடங்குவர். இன்னும் அம்ரு பின் சுரக்கா ரலி, அப்துல்லா பின் சுரக்கா ரலி, வகீத் பின் அப்துல்லா தமீமி ரலி, கவுலா பின் அபி கவுலா ரலி, மாலிக் பின் அபி கவுலா ரலி, ஐயாஷ் பின் அபு புஹைர் ரலி, அஹில் பின் புஹைர் ரலி, அமீர் பின் புஹைர் ரலி மற்றும் காலித் பின் புஹைர் ரலி ஆகியோரும் இந்த குழுவினருடன் சென்றவர்களாவார்கள்.
ஐயாஷ் பின் அபு ராபியா அல் மக்சூமி ரலி மற்றும் ஹிசாம் பின் அல் ஆஸ் பின் வாயில் அல் சஹ்மி ரலி ஆகியோரும் உமர் ரலி அவர்களுடன் மதீனாவிற்குச் செல்வது என முடிவெடுத்தனர். எனவே மக்காவிற்கும் 10 மைல் தொலைவிலிருந்த பனு கிஃபார் கோத்திரத்தவர்களின் வயல்வெளியிலுள்ள ஆதத் என்ற முள்மரத்தடியில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சந்திப்பது என முடிவெடுத்தார்கள். இன்னும் இந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சூரியன் உதிக்கும் நேரத்திற்கு சரியாக வந்துவிடுவதென்றும், நம்மில் யாராவது குறிப்பிட்ட அந்த நேரத்திற்கு வர தவறும் பட்சத்தில் அவர் வரவில்லை என்பதாக முடிவு செய்து வந்திருப்பவர் தனது பயணத்தை தொடர்வது என்றும் அவர்களுக்குள் முடிவு செய்து கொண்டனர். இந்த அடிப்படையில் உமர் ரலி அவர்களும் ஐயாஷ் ரலி அவர்களும் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் குறிப்பிட்ட அந்த இடத்தில் சரியான நேரத்தில் வந்துவிட்டனர். ஆனால் ஹிசாம் அவர்களால் வர இயலவில்லை. குறைஷிகளால் தடுக்கப்பட்டார்கள். எனவே உமர் ரலி அவர்களும் மற்றவர்களும் தங்களது பயணத்தை தொடர்ந்தார்கள். இறுதியாக மதீனாவின் புறவெளி பகுதியாகிய கூஃபாவுக்கு வந்து சேர்ந்து பனு அம்ரு பின் அவுஃப் கோத்திரத்தவர்களுடன் தங்கிக் கொண்டனர். ஒருநாள் அபூ ஜஹ்லும் அல் ஹாரிதாவும் கூஃபா சென்று அபூ ஜஹ்லின் தம்பியாகிய ஐயாஷ் ரலி அவர்களைச் சந்தித்து, நீங்கள் மதீனாவிற்கு வந்ததன் காரணமாக தங்களை பார்க்காத சோகத்தில் நமது தாயார் உங்களை காணும் வரையிலும் தலைமுடியை வாரிக்கொள்வதில்லை, இன்னும் நிழல் தேடி ஒதுங்காமல் வெட்ட வெயிலில் நின்று காய்வது என்று சபதம் எடுத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் திரும்பி மக்கா வருவதன் மூலமே அவர்களின் உயிரை காக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். உமர் ரலி அவர்கள் கூறினார்கள், ஐயாஷ் ரலி அவர்களே, உங்களை ஏமாற்றி மார்க்கத்திலிருந்து வெளியேற்றுவதற்காகவே இந்த தந்திரத்தை கையாள்கிறார்கள். எனவே நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். உங்களது தாயின் தலையில் பேன் தொந்தரவு அதிகரித்துவிட்டால் தானாக தலையை வாரி முடிந்து கொள்வார்கள். இன்னும் மக்காவில் வெயில் நீங்கள் அறிந்ததே. வெயில் உக்கலத்துக்கு வந்துவிட்டால் நிழல் தேடி வீட்டுக்குள் சென்று விடுவார்கள் என்று உமர் ரலி அவர்கள் கூறினார்கள். ஆனால் ஐயாஷ் ரலி அவர்களோ தனது தாயின் மீதிலிருந்த பாசத்தின் காரணமாக மக்காவிற்கு திரும்பிச் சென்று விடுவது என முடிவெடுத்துவிட்டு, உமர் ரலி அவர்களே, நான் மக்காவிற்குச் சென்று தனது தாயின் சபதத்தை நிறைவேற்றிவிட்டு உடனே திரும்பி வருகிறேன். இன்னும் மக்காவில் உள்ள சிலரிடம் எனது பணம் கடனாக நின்று கொண்டிருக்கிறது, அதையும் பெற்றுக்கொண்டு வந்துவிடுகிறேன் என்று கூறினார்கள். உமர் ரலி அவர்கள் கூறினார்கள், குறைஷிகளில் பணக்காரர்களில் நானும் ஒருவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனது செல்வத்தில் பாதியை தருகிறேன், நீங்கள் மக்காவிற்கு செல்ல வேண்டாம் என்றார்கள். ஆனால் ஐயாஷ் ரலி அவர்கள் மக்காவிற்கு திரும்பிச் செல்வது என முடிவெடுத்து விட்டார்கள். பின் உமர் ரலி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மக்காவிற்கு திரும்பிச் செல்வது என முடிவெடுத்துவிட்டால் இதோ என்னுடைய ஒட்டகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உயர் ஜாதியும் இன்னும் பயணத்திற்கு உகந்ததும். அதிலிருந்து நீங்கள் இறங்கவும் வேண்டாம். எந்த நிலையாவது அவர்கள் உங்களை மடக்க நினைத்தால் இந்த ஒட்டகத்தைக் கொண்டு நீங்கள் மிகவும் எளிதாக தப்பிக் கொள்ளலாம் என்று கூறினார். பின் ஐயாஷ் ரலி அவர்கள் மக்காவை நோக்கி பயணமானார்கள். சற்று தூரம்தான் மதீனா சென்றிருப்பார்கள். ஐயாஷ் ரலி அவர்களை நோக்கிய அபூ ஜஹில் கூறினான், ஐயாஷே, என்னுடைய ஒட்டகத்தை ஒட்டி வருவது மிகவும் கடினமாக இருக்கிறது. எனவே என்னை உனது ஒட்டகத்தின் பின்னால் அமர்த்திக் கொள்ளவாட்டாயா என்று கேட்டான்.
சரி என்று ஒப்புக்கொண்ட ஐயாஷ் ரலி தனது ஒட்டகத்தை முழந்தாழிட வைத்தார். அபூ ஜஹ்லும் தனது ஒட்டகத்தை முழந்தாழிட வைத்தான். இருவரும் கீழே இறங்கியவுடன் ஐயாஷின் மீது அபூ ஜஹ்லும் ஹிசாமும் விழுந்து அவரை மடக்கி கை கால்களை கட்டப்பட்ட நிலையிலேயே மக்காவுக்கு கொண்டு வந்தனர். மக்கத்து குறைஷிகளை பார்த்து அபூ ஜஹல் கூறினான், பாருங்கள், எங்களுடைய மடைகளிடம் நாங்கள் எவ்வாறு நடந்து கொண்டோம் என்பதை பாருங்கள். அவ்வாறே நீங்கள் உங்களது மடைகளிடம் நடந்து கொள்ளுங்கள் என்றான். ஐயாஷ் ரலி அவர்களை அபூ ஜஹல் கடத்திக் கொண்டு சென்று விட்டதை அறிந்த இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐயாஷ் ரலியையும் ஹிசாமையும் இங்கு கொண்டுவர உங்களில் யார் முன்வருகிறீர்கள் என்று கேட்டார். அல் வலீத் பின் முஹீரா ரலி அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கோரிக்கையை ஏற்று ஐயாஷ் ரலி அவர்களையும் ஹிசாம் ரலி அவர்களையும் கொண்டு வரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அல் வலீத் ரலி அவர்கள் மக்காவை நோக்கி பயணமானார்கள். அங்கே இருவரும் கூரை இல்லாத ஒரு வீட்டில் அடைக்கப்பட்டிருப்பதை அறிகின்றனர். இரவில் யாரும் அறியாத வண்ணம் சுவரேறி குதித்து கட்டப்பட்ட நிலையில் கிடந்த இருவரின் சங்கிலிகளையும் வாளால் வெட்டி உடைத்து இருவரையும் மதீனாவுக்கே அழைத்து வந்து விடுகின்றார். இதுதான் இஸ்லாமிய உலக வரலாற்றிலேயே முதன்முதலில் நடத்தப்பட்ட கமாண்டோ ஆபரேஷன் எனலாம்.